அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க ரமலான். ரமலான் வந்ததும் தெரியல, முடிய போறதும் தெரியல. இன்னைக்கு நம்ம ரமலானுடைய இறுதி கட்டத்துல இருக்கோம். இன்று ரமலானுடைய கடைசி பத்தில் இறுதி ஒற்றைப்படை இரவை நாம் எதிர்நோக்கியுள்ளோம். எவ்வளவு பாவங்களை செய்த நாம் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரம். லைலத்துல் கத்ருடைய இரவு இன்னைக்கு கூட இருக்கலாம். இந்த இறுதி ஒற்றைப்படை இரவில் ஆயிரம் மாதங்களுக்கு நிகரான ஒரு இரவு. நாம் எவ்வளவு பாவங்களை செய்த நாம் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரம். அடுத்த வருடம் இந்த ரமலான் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இறைவன் மட்டுமே அறிஞ்ச ஒரு விஷயம். இன்று ரமலானுடைய நாளில் நமக்கு கிடைச்ச இந்த நாட்களை, இந்த நேரங்களை வீணாக்காமல் அதிக அதிகமாக இறைவன் கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக நாம இருக்கணும். இந்த நேரத்துல நம்முடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய ஒரு அழகான ஹதீஸை உங்கள்கிட்ட நான் நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். நம்முடைய தூதர் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவன் நாசமாகுவான் என்று. யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்கப்பட்ட போது, யாரை ரமலான் வந்தடைந்தும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவனை விட்டு ரமலான் கடந்து சென்றால் அவன் நாசமாகுவான் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு கடுமையான வார்த்தைகள். இன்று ரமலானுடைய நாளில் இருக்கக்கூடிய நாம், எவ்வளவு பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நம்மை விட்டு ரமலான் கடந்து சென்றால் நம்முடைய நிலை என்ன? அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாளில் கடைசி இறுதி ஒற்றைப்படை இரவில், லைலத்துல் கத்ருடைய இரவில், ஆயிரம் மாதங்களுக்கு நிகரான இரவில் இறைவன் கிட்ட அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் நாம் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது நமக்காக மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வாங்க. அதற்காக உங்களுடைய துவாவில் அடுத்தவர்களுக்காக அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய துவாவில் என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நம் அனைவருக்கும் இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.